நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். தடுப்பூசி நான் கட்டாயம்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா? கண்டிப்பாக தடுப்பூசி அவசியம் போடணும், கட்டாயம் போடணும். எதனால் போடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாய்களை வந்து தாக்குற நிறைய நோய்கள் இருக்குது. அந்த ஒரு சில நோய்களிடம் இருந்து குட்டிகளுக்கு கண்டிப்பாக அந்த ஒரு சில நோய்கள் அட்டாக் ஆகும். குட்டியாக இருக்கிற விட்டி அந்த நோய் அட்டாக் ஆகும். பெரிய நாய்களுக்கு மேக்சிமம் அந்த மாதிரி நோய் வந்து அட்டாக் ஆகாது. ஏன்னா அந்த குட்டியான பருவத்தில் மட்டும்தான் அந்த நோய் மேக்சிமம் தாக்கும். அதனால் நான் எந்த மாதிரி தடுப்பூசி போடுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஹெச்பிபிஐ நோபிவேக் அந்த மாதிரி தடுப்பூசி தான் நம்மளோட நான் குட்டிங்களுக்கெல்லாம் நான் போட்டுட்ருக்கிறேன். அதாவது டின்றது பார்த்தீங்கன்னா டிஸ்டம்பர்ன்ற ஒரு நோய், ஹெச்ன்றதுன்றது பார்த்தீங்கன்னா அட்டினோ வைரஸ்ன்ற ஒரு நோய், பின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபார்வோ வைரஸ் என்ற நோய். இந்த ஃபார்வோ வைரஸ் தான் மேக்சிமம் நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்ட் குட்டியில் வரும். அதே மாதிரி பிஐன்றது வந்து பாரா இன்ஃப்ளூயன்சா அப்படின்றது ஒரு நோய். இந்த நாலு வெரைட்டியான நோயை வந்து இந்த தடுப்பூசி தடு தடுக்குது. ஏன்னா இந்த தடுப்பூசி கண்டி கண்டிப்பாக கட்டாயம் அவசியம் போடணும். அது போக எனக்கு வேற தடுப்பூசி தெரியுங்க, செவன் இன் ஒன்று இருக்குது, நைன் இன் ஒன்று இருக்குது, அந்த மாதிரி தடுப்பூசி கூட நீங்கள் போடலாம். முறையாக நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி தடுப்பூசி போடணும். கண்டிப்பாக அவசியம். நீங்கள் போனீங்கன்னா என்னென்ன ஷெடியூல்னு அவங்க சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு தடுப்பூசி, அதுக்கப்புறம் இருபது நாள் கழிச்சு அதே தடுப்பூசி பூஸ்டரு, அதுக்கப்புறம் இன்னொரு தடுப்பூசி ஏஆர்வி, அந்த மாதிரின்ட்டு ஒரு மூணு வேக்சின் குட்டிகளுக்கு கம்பல்சரி போடணும். ஏன்னா இதெல்லாம் நம்ம போட்டு வளர்க்குறப்ப குட்டிங்களுக்கு எந்த ஒரு நோயும் வராது. அந்த நோயிடம் இருந்து விடுபடுறதுக்கான தான் இந்த தடுப்பூசியெல்லாம் நம்ம போட சொல்கிறோம், சரிங்களா? அதாவது நோய் வந்துட்டதுக்கு அப்புறம் நம்ம காப்பாற்றணும்னா ரொம்ப கஷ்டம். அதனால நோய் வராதுக்கு முன்னே இந்த மாதிரி தடுப்பூசியெல்லாம் போட்டோம்னா நம்ம நோயிடம் இருந்து விடுபடலாம். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, தடுப்பூசியை எந்த மாதிரி நேரத்தில் போடணும், எப்படியெல்லாம் நம்ம தடுப்பூசியை பயன்படுத்தணும் அப்படின்றத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நன்றி, வணக்கம்.